பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன். உனக்காக இந்த நாடே அழுகுதப்பா.
ஐயா, எனக்காக ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க. என் குழந்தைகளை நான் பார்க்கணும், ஒரே ஒரு தடவை. சின்ன வயசுலயே அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாத்தையும் இழந்த குழந்தைங்க இப்ப ரெண்டாவது தடவை அனாதையாக போறாங்க. ஒரு செடியை பிடிங்கி வேற இடத்துல நட்டா கூட அந்த வேரோட சேர்த்து கொஞ்சம் மண்ணை அள்ளுவாங்க. அது கூட இல்லாம வந்த குழந்தைங்க நானும் இல்லாம தேவகி, நான் சாக போறது இவங்களுக்கு தெரிய வேண்டாம். நான் வெளிநாடு போயிட்டேன்னு சொல்லு. என்னைக்காவது நான் திரும்பி வருங்க நம்பிக்கையிலாவது.